ॐ नमो नारायणाय।
Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை விசேஷமான நாள். வாரத்தில் ஒரு முறை வரும் இந்த நாள் மிக மிக விசேஷமான நாள். பூஜைக்குரிய நாள், பொருட்கள் வாங்குவதற்குரிய நாள். வீட்டில் பொருட்களை சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். நம் கையில் உள்ள பணங்களை கொண்டு பிற பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள். பெண்கள் தன்னை அழகாக அலங்கரித்து கொள்ளும் நாள். இப்படியாக பல நல்ல விஷயங்களை கற்று தருகின்ற ஒரு சுக்கிரனுடைய அம்சமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை என்பது. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக பூக்கள் வாங்க வேண்டும். பூக்கள் நிறைந்த செல்வத்தை நிறைவாக கொண்டு வந்து கொடுக்கும். இது வியாழன் அன்றே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்றது அவ்வளவு நன்றாக இருக்காது. நீங்க வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் சுவாமி திருவுருவ படங்களுக்கு போடுவதாக இருந்தால் அன்றுதான் நீங்கள் வாங்க வேண்டும். அதுவும் நீங்க வாங்கி வாங்கியவுடன் பயன்படுத்த வேண்டும். அந்த நாள் முழுவதும் அந்த மலருக்குரிய சக்தி இருக்கும். பன்னிரண்டு மணி நேரம் அந்த மலருக்குரிய சக்தி கண்டிப்பாக இருக்கும். நீங்க மீதமான நாட்களில் அந்த பூக்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் அந்த நிறைந்த அந்த சக்தி இருக்காது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். ஆனா அது பயன்படாத ஒரு பொருளை தான் நீங்க சுவாமிக்கு போடுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அன்று அன்று கிடைக்கின்ற மலர்கள் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் போட்டாலும் சரி, நல்ல பூக்களாக போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நீங்கள் வைக்கும் மனமான சமையல். நமக்கு நாவடக்கம் என்பது நிறைய சொல்களை வெளியே நம்ம சொல்லாமல் இருப்பது, அதாவது தீய சொற்களை நாம் சொல்லாமல் இருப்பது, அது நாவடக்கம் அப்படின்னு சொல்லுவோம். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நாம சொல்லிக்கிட்டு தேவையில்லாத வேலைகளையும் நாம் செய்யக்கூடாது. ஆண்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்கள்ல அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்கள்லாம் முகசவரம் செய்து கொள்ளக்கூடாது. அவர் முக்கியமாக அவரவர் பிறந்த கிழமைகளில், பிறந்த நட்சத்திரங்களில் முடியெடுக்க கூடாது. இதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆலயம் கண்டிப்பாக சென்று வர வேண்டும். ஆலயம் சென்று அங்கு கருவறையில் வைத்து கொடுக்கும் அந்த எலுமிச்சைக்கு சக்தி அதிகம். மறு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆலயத்திற்கு போகும் வரை அந்த எலுமிச்சங்கனி உங்களுடைய பூஜை அறையில் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த கருவறையில் இருக்கின்ற அந்த அலாதியான சக்தி உங்கள் பூஜை அறைக்கு கிடைக்கும். இது இந்த ஒரு எலுமிச்சங்கனியில் நிறைய ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். துருப்பிடித்த பாத்திரங்களை வீட்டில் வைத்திருக்க கூடாது. ஒவ்வொரு பாத்திரம் பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பாத்திரங்கள் எவ்வளவு உயர்ந்த விலையாக இருக்கட்டும், அந்த பாத்திரத்தை பயன்படுத்தாதீங்க. துரு போகுறதுக்கு நல்லா தேய்ச்சி பாருங்க. தேய்ச்சி பார்த்து போகலை அப்படின்னா கண்டிப்பா அந்த பாத்திரத்தை பயன்படுத்தாதீங்க. சுக்கிரன் என்றாலே பெண் குழந்தைகள், இனிப்பு, பெண் தெய்வங்கள், வெள்ளி பாத்திரங்கள், படோகரமான வாழ்க்கை, இப்படி நிறைய உண்டு. இதுல வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும்னா, நீங்க ஒரு இனிப்பான மிட்டாய்களை வாங்கி சின்ன குழந்தைகளுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். எத்தனையோ முறைகளை நாம் கையாளுகின்றோம். இந்த முறைகளையும் கையாளும் பொழுது நமக்கு வாழ்க்கை ரொம்பவே நல்ல ஒரு நிலையை அடைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் நாம சொன்னோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.